வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் பெயர் சின்னத்தாய் அவள். கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? பிரகாஷ் லண்டனில் பணிபுரிந்த சமயத்தில் அவன் வீட்டிலிருந்து ஃபோன். ஃபோனில் வந்த செய்தியை கேட்டதும் ஆடிப்போனான் பிரகாஷ். அப்படி ஃபோனில் வந்த செய்தி என்ன என்றால், பிரகாஷின் அத்தை கலா உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தற்போது மிகவும் சீரியஸ் கண்டிஷன். பிரகாஷை வளர்த்து அவன் வளர்ச்சியில் மிகவும் பெருமை அடைந்தவர் கலா அத்தை. மருத்துவரிடம் அத்தையை நன்கு கவனித்துக் கொள்ளச் சொன்ன பிரகாஷ் லண்டன் ஏர்போர்ட் வந்து விமானத்தில் ஏறினான். மனத்தில் கலா அத்தையை பற்றிய பழைய நினைவுகள் வர ஆரம்பித்தது. பிரகாஷின் மாமா ராமுவை பெண் பார்த்து திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. கலா அத்தை ஊர் செஞ்சிக்கும் திருவண்ணாமலைக்கும் அருகில் ஒரு கிராமம். நல்ல ஐப்பசி மாதத்தில் திருமணம் நடைபெற இருந்தது. திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. ராமுவின் அப்பா, அம்மா மற்றும் உறவினர்கள் புடைசூழ சென்னையில் இருந்து பேருந்தில் பயணம் செய்தார்கள். மழை வேறு பெய்து கொண்டிருந்தது. செஞ்சி தரைப்பாலத்தில் பேருந்து இறங்கியதும் திடீரென வந்த வெள்ளத்தில் பேருந்து அடித்துச் செல்ல பேருந்தில் இருந்த பயணிகள் அனைவரும் மூழ்க ராமுவின் பெற்றோர் மற்றும் வேறு பயணிகள் தப்பினர். கல்யாண மாப்பிள்ளை ராமு அவன் நண்பர்களுடன் வெள்ளத்தில் சிக்கி காலமானார். ராமுவின் பெற்றோர் மற்றும் கலா அத்தை பெற்றோர்கள் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டார்கள். கலா உடனேயே அவளின் மாமனார் மற்றும் மாமியார் கூட சென்னைக்கு கிளம்பி அவர்கள் வீட்டில் தங்கிவிட்டாள். ராமுவின் தங்கை ஷீலாவின் மகன்தான் பிரகாஷ். அந்த பிரகாஷ் தன் குழந்தையைப் போல பாதுகாத்தார். பிரகாஷ் மேல் படிப்பிற்காக லண்டன் சென்று அங்கே இருந்த சமயத்தில் அத்தையின் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் சென்னைக்கு வந்து சேர்ந்தான். சென்னைக்கு வந்து நேரடியாக மருத்துவமனைக்கு சென்று அத்தையை பார்த்ததும் அழுது விட்டான். அத்தை பிரகாஷிடம் சன்னமான குரலில் பேசி பின்னர் உயிரை விட்டார். பிரகாஷ்க்கு இரண்டு மாதத்திற்கு முன்புதான் கலா அத்தை அவனின் அம்மா இல்லை அத்தை என்று தெரிந்தது. திருமணம் செய்து கொள்ளாமலே மருமகள் மகளான கதை இது. கதை நிறைவுற்றது நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.